வேத வசனத்துல பெருகணும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 24. வேத வசனம் உங்களுக்குள்ள பெருகணும். அந்த ஒரு நிலைமைக்கு நீங்க மாறணும்.
தேவவசனம் வளர்ந்து பெருகிற்று.
அதாவது வேத வசனம் உங்களுக்குள்ள வளர்ந்து பெருகணும். இப்ப அநேகருக்கு பைபிளை குறித்து சில காரியங்களை கேட்டால் தெரியவே செய்யாது. அது இருக்கானி வரைக்கும் தெரியாது. ஆனா வீட்டுல 10க்கு 11 பைபிள் இருக்கும். 100 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்கு வரைக்கும் பைபிள் இருக்கும். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும். ஆனா வாங்கி வைக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம் இல்லை பாருங்க. அந்த இருதயத்துல அந்த வசனங்கள் பெருகணும். ஏன்னா அந்த வசனம் உங்களை தேற்றும். அது அது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, ஆனால் நான் அதை நல்லா உணர்ந்திருக்கேன். ஏதாவது ஒரு வசனம் உள்ள ஓடிட்டே இருக்கும், நம்மளை அறியாமலே ஓடும். அது கரெக்டாக இருக்கும். அந்த சம்பவத்துக்கு, அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு, அந்தந்த சூழ்நிலைக்கு அதை தேற்றுறவாளர், ஆறுதல் தரக்கூடியவர், சத்திய ஆவியானவர். அவர் நமக்குள்ள இருந்தாருன்னா, உங்களுக்குள்ள இருந்தாருன்னா அந்த சத்திய ஆவியன் சத்தியத்தை உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பார். அது உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அது கரெக்டாக இருக்கும். அந்த டைம் லைன் கரெக்டாக இருக்கும். அதாவது எந்த சூழ்நிலை எது வேணுமோ அது தருவார். அந்த மனம் அதை ஏற்றுக்கிற ஒரு பக்குவம் உடையதாக இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ வசனம் உங்களுக்கு தெரியல, அது மதிப்பு உங்களுக்கு தெரியல. இது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை அதிகம் அதிகம் அதிகமாக உட்கொள்ளுங்க. திரும்ப திரும்ப கேளுங்க, திரும்ப திரும்ப படிங்க. அப்போ அது உங்களுக்குள்ள இருந்து உங்களை தேற்றும். முதல்ல என்ன செய்யணும்? வசனத்தை வாசிக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? வசனத்தை தியானிக்கணும். மூணாவது என்ன செய்யணும்? அந்த வசனத்தை கை கொள்ளணும். நான்காவது என்ன செய்யணும்? கை கொண்டது எந்த விதத்தில் அப்படியே கை கொண்டனாங்கிறத நீங்க சோதிச்சு பார்க்கணும். சும்மா வாசிக்கிறது முக்கியம் இல்லை. சும்மா இவ்வளோ நீட்டுறது இல்லை. எப்படி நான் 10 நேரம் வாசிட்டேன், 20 நேரம் வாசிட்டேன், நான் வந்து புதிய ஏற்பாட்டை 100 நேரம் படித்தேன், இப்படியே சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. சரிம்மா, உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? சிரிப்பா. ஏதாவது புண்ணியம் உண்டா? ஒரு புண்ணியம் கிடையாது. அந்த வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கை மாறணும். அந்த வசனம் உங்களை மாற்றணும். அது இருபுறமும் கருக்குள்ளதான பட்டயம். அப்போ அது என்ன, உள்ள குத்தணும். உள்ள குத்தி என்ன செய்யணும்? உன் வாழ்க்கை இது சரியில்லை. அது ஊனையும் கணுவையும் பிரிக்கும். நன்மை தீமையான உன் குணத்தை கண்டுபிடிச்சு உனக்கு சொல்லும், இது சரியில்லை, இது சரி, இதை செய், இது செய்யாத. அது உங்களுக்குள்ள கடிந்து கொள்ளும். உங்களை கடிந்து கொண்டு உங்களுக்கு புத்தி சொல்லி, உங்களுக்கு ஆலோசனை சொல்லி, உங்களை ஆற்றி தேற்றி அது நடத்தும். எஸ்ராவின் புஸ்தகம் 7ஆவது அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேர்ந்த வேத பாரகனாயிருந்தான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேத அறிவு உங்களுக்கு இருக்கணும். அந்த வேத வசனத்துல நீங்க தேறின ஒரு அனுபவம் இருக்கணும். பாருங்க, நான் ஊழியக்காரன் இல்லை, நான் ஆசாரியன் இல்லை, எனக்கு தேவையில்லை. ஐயோ, உங்களுக்கு புரியலை. இது பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும் கிடையாது, உங்க வாழ்க்கைய அது மாற்றி அமைக்கிறதுக்கு. இது கதை புக் இல்லை, இது நாவல் இல்லை, இது ஒரு ஸ்டோரி இல்லை, இது ஒரு ஹிஸ்டரி. இது ஹிஸ்டரி புக்கு தான். ஹிஸ்டரி அதாவது பல சரித்திரங்களை உள்ளடக்கியதான். ஆனால் தேவனுடைய வார்த்தை.
1 யோவான் 2 அதிகாரம் 14 வசனம் வாசிங்க. வாலிபர்களேன்னு சொல்லப்பட்டிருக்கு.
வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கானை செய்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
ம் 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 பாருங்க, அப்போ நீங்க இன்னும் குழந்தை பருவத்துல இருக்கிறீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கை 50 வருஷம் ஆவியும் இன்னும் வாலிபர்கள் என்ற ஒரு நிலைமைக்கு வரல. ஆவிக்குரிய நிலைமையில ஏன்? அந்த ஆவிக்குரிய விதத்துல கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, மார்பளவு, எதிர்நீச்சல் போட்டி அளவு. அப்ப இதுல நீங்க எந்த அளவுலயுமே இல்லை. நீங்க இருக்கிறது எங்க? கணுக்கால் அளவுலயே இருக்கிறீங்க. வாலிபன் ஆவிக்குரிய ஜீவியத்துல ஒருத்தன் வாலிபன் சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கணும். அவனுக்கு என்ன இருக்கணுமா? அவனுக்குள் வேத வசனம் நிலை கொண்டு இருக்கணும். எங்க நிலை கொண்டு இருக்கு? வேத வசனம் முதல்ல இருதயத்தில் எழுதப்படணும். அந்த வேத வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை அமையணும். எங்க இருக்கு? ஆனா வேதம் சொல்லுது, வேத வசனத்துல பெருகணும்.